ஹலோ, சாட்டர்டே ஈவினிங் களி மாவுக்கு தான் ரெடி பண்ண ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு அரை கிலோ கருப்பு உளுந்து, முழு உளுந்து எடுத்துக்கிட்டேன். இதுக்கு 1 கிலோ பச்சரிசி. இதுதான் ரேஷியோ. நாங்கள் இந்த ரேஷியோவில் தான் ரெடி பண்ணுவோம். உளுந்து வறுக்கும் போது கொஞ்சமாக வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிட்டேன். வெள்ளை உளுந்து சேர்த்தோன்னா அந்த உளுந்து கலர் மாறி வரும்போது நல்லா வறுத்தது நமக்கு தெரியும். இது கூடவே இடியாப்ப மாவும் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். சரி, மிஷினுக்கு போகிற கையோட மொத்தமாக எல்லாத்தையுமே கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவுக்கு சோயாவும் ஃப்ளாக்ஸீடும் சேர்த்துக்குவேன். நம்ம சாப்பிட்ற சப்பாத்தி கொஞ்சம் ஃபைபர் ரிச்சாக இருக்கும் இல்லையா, அதனால் 2 கிலோ கோதுமைக்கு 200 கிராம் சோயாவும் 100 கிராம் ஃப்ளாக்ஸீடும் சேர்த்துக்கிட்டேன். இது முடிச்சுட்டு காஃபி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த வீக்குக்கான வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தார். அதெல்லாம் பிரித்து செப்பரேட் பண்ணி வச்சுட்டேன். இந்த வீக்குக்கு வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருந்தோம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.